Tamil cinema news dot in.
சென்னையில் தனது காதலனுக்கு இடையூறாக இருந்த தோழியை கொலை செய்த பெண்ணின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பண்ருட்டை சேர்ந்த ஜெகதீஸ்வரி, திவ்யா ஆகிய இருவரும் நெருங்கிய தோழிகள். இவர்கள் இருவரும் நர்ஸ் பயிற்சி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் விஜயராஜ் என்பவர் சிகிச்சை பெறுவதற்காக இவர்கள் பயிற்சி பெற்ற மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அப்போது அவர்கள் இருவரும் விஜயராஜிடம் நெருங்கி பழகியுள்ளனர். நாளடைவில் இவர்கள் இருவருமே விஜயராஜை காதலிக்க தொடங்கிவிட்டனர். இதனால் இவர்கள் இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஜெயராஜேஸ்வரி தனது காதலை உறுதியாக இருந்துள்ளார். இதனால் தோழி என்றும் பாராமல் திவ்யாவை கொலை செய்ய முடிவு செய்துள்ளார். அதன்படி தனது நண்பன் மோகன் என்பவரின் உதவியுடன் திவ்யாவை கொலை செய்து கொடிலம் ஆற்றில் புதைத்துள்ளார். இதற்கிடையே திவ்யாவை காணவில்லை என்று அவரது பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் அவரது தோழியான ஜெகதீஸ்வரியிடம் விசாரணை நடத்தியதில் அவர் முன்னுக்கு பின்னாக பதிலளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் மேற்கூறிய தகவலில் தெரிய வந்துள்ளது. தற்போது ஜெயராஜேஸ்வரி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.